ஐயா ஐயோ, ஏண்டி இப்பதான் ஒரு தட்டு நிறைய சோத்த போட்டு தின்ன, அதுங்களையும் ஆசைப்பட்டு நானே இவ்வளோண்டு பூந்தி வாங்கிட்டு வந்தேன், அதை தூக்கி கையில வச்சுட்டு உட்காந்துட்டியா?
என்ன அத்தை?
நீ எனக்கு கிடைச்ச மாதிரிதான்.
ஆமா, நீங்களாம் தின்னவே மாட்டீங்க. நான் வாங்கிட்டு வர்றதெல்லாம் நல்லா அப்படியே ஒளிச்சு வச்சு தின்றது.
ஆமா, நீயும் வாங்கிட்டு வந்துட்ட. அப்படியே ஒரு கிலோ மைசூர் பாக்கு, ஒரு கிலோ அல்வா, ஒரு நூறு லட்டு, அது இதுன்னு வாங்கிட்டு வந்துட்ட. அது அப்படியே ஒளிச்சு வச்சு தின்னுட்டாளு.
நீங்க ஆ நீங்க காசு கொடுத்தாதான் வாங்கி தர முடியும். காசு அப்படியே மகி வந்ததுமே ஆஹ் வேலைக்கு போயிட்டு வந்துட்டியாப்போ சம்பளத்தை குடுன்னு அப்படியே வாங்கி வச்சுக்கிறது நைஸா. அப்புறம் எப்படி உங்களுக்கு வாங்கி தரதான்?
அப்புறம் வேலைக்கு போயிட்டு வந்து என்கிட்ட கொடுக்காம உன்கிட்ட கொடுப்பேன். நான் எல்லாம் பத்து மாசம் செமந்து பெத்த புள்ள. சரி சரி, தின்னு தொலைஞ்சிட்டே போய் ஒரு வேலையை பாரு போ. அப்பாடா, எங்கேயோ எந்திரிச்சு போயிட்டா. இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிச்சு வேட்டை. அப்பா பொரிகல்ல வாங்கி வச்சிருக்கா, அது கடலைப்பருப்பு மிச்சரு எல்லாம் போட்டு வாங்கி வச்சிருக்கா. விட்டு வெளுத்து கட்டிட வேண்டியதா.
ஏன்ட்ட வந்து நல்லவங்க மாதிரி நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். நீங்க இப்ப நான் வாங்கி வச்சிருக்க பொறி அதுவும் கொஞ்சமா தட்டுல போட்டெல்லாம் தின்றது கிடையாது, தூக்கி சட்டியோட வச்சு தின்றது.
இப்ப சட்டியோட வச்சு எவ்வளவுதான் சாப்பிட போறேன்? நான் சாப்பிடுறது இவ்வளோண்டு.
எதுக்குன்னே முக் முக்காது வச்சிருந்தேன், இப்ப அரைதாயிருச்சு. இனி இவ்வளோன்னு அப்படியே முழுசா காலி பண்ணிட்டு போயிடலான்னு நினைப்போம். அப்படியே எதுவுமே தின்னாத மாதிரி குடுங்க.
ஆஹ் திங்கிறதுக்கு தானே வாங்கி வச்சிருக்க, அப்புறம் எதுக்கு வாங்கி வச்சிருக்கியா?
நான் தின்றதுக்கு வாங்கி வச்சிருக்கேன், நீங்க தின்றதுக்கு இல்ல.
ஒரு வாய் பொரியல்ல, அதை திங்க விடுறாளா? இவ்வளவுலாம் மருமகன் கட்டிட்டு வந்து விளங்கிடுற.